துலா ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலா ராசி சுக்கிரனுடைய வீடு, காலபுருஷனுக்கு ஏழாவது வீடு, களத்திர ஸ்தானம். களத்தரக்காரன் சுக்கிரன், அதான் களத்திரக்காரனுடைய ஏழாம் வீடு களத்திர ஸ்தானம். அந்த வீடு வந்து களத்திர சுக்கிரனுடைய வீடு, களத்திரக்காரன் வீடு. அது வந்து சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரம் அடங்கியது துளாராசி. துளாராசிக்கு இங்க வந்து சனி பகவான் உச்சமாகிறார், சூரிய பகவான் நீச்சமாகிறார், சுக்கிரன் ஆட்சி பெறார். இங்கதான் சனி உச்சமாகிறார். அதனால தான் துளாராசி வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் வந்து திராசு. திராசு ஏன் கொடுத்துருக்காங்கன்னா சனி நீதி தேவதை, அதனாலதான் சனி பகவான் அங்க உச்சமாகிறார். அந்த வீடு மிகவும் சிறப்பான வீடு. இவங்க எந்த ஒரு துளாராசிகள் ஜட்ஜ்மெண்ட் கரெக்டா இருக்கும். ஏன்னா சனியே அங்கதான் உச்சமாகிறார். அதனால அவர் வந்து திராசு வீடு. அவங்க எல்லாரும் எப்படின்னா எடை போடுவாங்க. யாருமே துளாராசிக்காரங்க யாருமே எடை போட்டு பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி துளாராசிக்காரங்களுக்கு உண்டு. துளாராசிக்காரங்க ஜென்ரலாவே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆண்டு இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல வந்து அவங்களுக்கு வந்து ராகு கை பேச்சு, குரு பேச்சு, சனி பேச்சு மூணு வந்துருச்சு. அதனால இந்த இருபத்தி நாலாம் ஆண்டு இவங்களுக்கு எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிகவும் சிறப்பான ஆண்டு தான். ஏன்னா ஒன்றரை வருஷமா கேது அங்க இருந்தது, இப்ப அந்த கேது மாறிடுச்சு. அதனால ரெண்டாயிரத்தி சனி பகவான் சிறப்பா அஞ்சுல இருக்கிறாரு. ரொம்ப அற்புதமான ஆண்டுதான். அஞ்சுல பூர்வ புண்ணியம் ஆச்சு. மூலத்துறை வீடு சனி பகவான் வீடு, அங்க சனி ஆட்சியா இருக்கு. குரு நேரடி பார்வை, மேசத்துல இருந்து குரு நேரமா சமசப்தம் பார்வை துளாராசியை பார்ப்பதனால துளாராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. அது சுக்கிரனுடைய வீடு, நினைச்ச காரியம் சிறப்பா நடக்கும். திருமண வயதில் இருக்க ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் ஒப்பந்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏற்பட முடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. அதே மாதிரி துளாராசி நேயர்களுக்கு சனி தசை, துளாராசி நேயர்கள் சனி தசை யாருக்கெல்லாம் நடக்கும் அவங்களுக்கெல்லாம் ஏற்ற முகமான ஒரு ஆண்டாக அமையும். துளாராசிக்கு சனி வந்து யோகாதிபதி. இந்த லக்ன இந்த ராசிக்கு லக்னத்துக்கு சனி யோகத்தை கொடுக்குறவன். இப்ப பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணியத்தால் ஆட்சி பெற்றார். நாலுக்கு அஞ்சுக்கு அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று குரு ராசிக்கு இருக்கனால, அதே மாதிரி ராகு வந்து ஆறாம் இடத்துலயே பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கும். மிகவும் சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு துளாராசிக்கு அமைந்தன. துளாராசிக்காரங்கள் வந்து கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு சிறப்பான ஆண்டு. ஏன்னா இந்த கலைத்துறையில வந்து இந்த ஆண்டு மட்டும் துளாராசிக்காரங்க நிறைய பொருளாதார ரீதியா ரொம்ப சம்பாதிப்பாங்க. எடுத்த காரியம் சக்சஸ் ஆகும். நடிகர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர் இவர்களெல்லாம் சிறப்பான ஆண்டாக துளாராசினர்களுக்கு அமைந்துள்ளன. துளாராசியில வந்து இன்னொரு ஒரு விசேஷம் என்னன்னா, துளாராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஒரு காரியத்தை இறங்கிட்டாங்கன்னா அந்த காரியத்தை முடிக்காம இருக்க மாட்டாங்க.
ஏன்னா காலபுருஷன் ஏழாவது வீடு, ஏழாவது வீடா இருக்கிறாலே அவங்க எப்பவுமே கொஞ்சம் மன வலிமை ஜாஸ்தி. துலா ராசினாலே என்ன சொல்லிருக்காங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. மக்கள் மற்றவனை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ராசி இவங்கெல்லாம் ஈஸியாக உயிர் போகணும். ஏன்னா மேச ராசிக்கு ஏழாவது வீடு, காலபுருஷனுக்கு ஏழாவது வீடு, கம்யூனிகேஷன் தொடர்பு, இவங்களுக்கெல்லாம் நிறைய மக்கள் தொடர்பு, மக்களுடைய வசியம் உங்களுக்குலாம் துளாராசிக்கு இருக்கும். ஆனால் துளாராசிக்காரங்க வந்து அவங்க எல்லாத்துலயும் மக்கள்கிட்ட ஈஸியா அட்ராக்ட் ஆவாங்க. ஆஹ் பொது ஜனங்களோட ஈஸியா தொடர்பு உள்ளவங்களா இருப்பாங்க. துளாராசிக்காரங்க வந்து சக்சஸ்ஃபுல் ஒரு மனிதனாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால துளாராசிக்காரங்க வந்து ஒரு சிறப்பான ஒரு ஆண்டாக அமைய உள்ளன. மாணவர்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டு. அதாவது மாணவர்கள் வந்து கல்வி நல்லா இருக்கும், எஜுகேஷன் நல்லா படிக்கிறவங்களுக்கு பொருள் உதவி கிட்டும். அதே மாதிரி வெளிநாடு சென்று படிப்பதற்கு கொஞ்சம் கவனமாக சென்று வரணும். ஏன்னா ஆறாம் இடத்துல கேது, பன்னெண்டாம் இடத்துல ராகு, கே ஆறாம் இடத்துல ராகும் பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கனால கொஞ்சம் நிதா வெளிநாடு சென்று படிப்பவர்கள் மட்டும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. கொஞ்சம் யோசித்து முடிவெடுத்து போங்க. ஏன்னா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பிரச்சனை வரும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து கேது இருக்குனாலையும் ஆறாம் இடத்துல பிரச்சனை வராம பார்த்துக்கணும், அவ்வளவுதான், அதை பத்தி இல்லை. ஆனா குரு பார்வை வந்து ஏப்ரல் வரைக்கும் இருக்கனால பிரச்சனை இல்லை. ஏப்ரலுக்கு அப்புறம் உள்ள பீரியடு வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்ல இருந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அதனால ஏப்ரல் வரைக்கும் டைம் நல்லா இருக்கு. அதனால எந்த காரியம் சக்சஸ் ஆகும், ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி வந்து விவசாயிகளுக்கும் சிறப்பான உண்டு. நீர்ப்பாசன வசதி கிடைக்கும். இவங்களுக்கெல்லாம் வந்து எல்லா நீர்ப்பாசனம் சம்பந்தப்பட்டது. ஏற்கனவே மழை வந்து நல்லா வந்துருச்சு, மழையை அடிச்சு பெஞ்சிருச்சு. அதனால விவசாயிகளுக்கு கடன் உதவி ஈஸியா கட்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் கூட அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்தை ஏதாவது நட்டா இருந்ததுன்னா கூட இந்த ஆண்டு அவங்களுக்கு விவசாயிகள் துளாராசி சேர்ந்த விவசாயிகளுக்கெல்லாம் பொருளாதாரத்தை நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்க அவ்வளவுக்குமே இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமைய வாய்ப்புள்ளன. கலைத்துறைகள், அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு, பொறியியல் துறை சார்ந்தவர்கள், மருத்துவத்துறை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஆண்டு மிகவும் சிறப்பான ஆண்டாக இருக்க அமையறதுக்கு வாய்ப்பு உள்ளன. இதுல ராகு தசை நடக்கிறவங்க மட்டும், ராகு திசை நடக்கிறவங்களுக்கும் என்ன சொல்லிருக்காங்கன்னா, அந்த ராகு வந்து ஆறாம் இடத்துல இருக்குன்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஞ்சாம் இடத்துல சனி இருக்கனாலையும் குரு பார்வை வந்து ராசியை பார்க்க ஏப்ரல் வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஏப்ரல்ல இருந்து ஒரு ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வராமல் பார்த்துக்கணும். ஏப்ரல் வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஏப்ரலுக்கு அப்புறம் வயது முதிர்ந்தவர்களுக்கு மட்டும் ஹெல்த் இஷ்யூஸ் வராம மாதிரி வருது. அதனால ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்குள்ளவங்களுக்கு மட்டும் உங்க ஜாதகத்தில் என்ன தசை நடக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த பரிகாரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மெடிக்கல் செலவு குறையும். அதனால நீங்க வந்து நிதானத்தோடு செயல்படுங்க. துளாராசிக்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு ஆண்டாக தான் அமைஞ்சுள்ளன. ஏன்னா எல்லா கிரகமும் சப்போர்ட்டிங்லாம் இருக்கு. குரு, ராகு, கேது எல்லாமே நல்லதான் இருக்கு. இருந்தாலும் ராகு தசை நடக்கிறவங்களுக்கும் குரு தசை நடக்கும் ஏப்ரல் வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஏப்ரலுக்கு அப்புறம் நிதானத்தோட செயல்படணும்.
அதுக்கப்புறம் ஒரு ஏப்ரல்ல இருந்து ஒரு எண்டு வரைக்கும், டிசம்பர் வரைக்கும் ஹெல்த் இஷ்யூ வராமல் பார்த்துக்கோங்க. மற்றபடி துளாராசிக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக அமைந்துள்ளன. மேலும் துளாராசிக்காரங்களுக்கு வந்து போகக்கூடிய ஸ்தலம் எங்கெல்லாம் போகலாம்னா, துளாராசிக்கு போகக்கூடிய கோயிலுக்களை சொல்றேன். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி, அதுக்கப்புறம் ஆஹ் குரு தசை நடக்கும், துளாராசி குரு தசை நடக்கிறோம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி போயிட்டு வாங்க. ராகு தசை நடக்கிறவங்க பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோயில் போட்டாங்க. புதன் தசை நடக்கிறவங்க திருவெண்காடு புதன் சேத்திரம் அங்க போயிட்டு வாங்க. இவங்க இதெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் வராம இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு இவங்க இந்த கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க போயிட்டு வந்தீங்கன்னா மருத்துவ செலவு கண்ட்ரோல்ல இருக்கும். ஸோ உடல் பிரச்சனை வராம கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவு வரும். ஆனா மனுஷன் உடம்பு தான், ஆனா யாருக்கும் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ வரத்தான் செய்யும். அதனால சாப்பாடு ஃபுட்டு எல்லாம் பார்த்து சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.